எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் சிவபெருமான் இந்த பகுதியிலேருந்து நம்ம வினாடை இன்னைக்கு பார்க்கலாம். சுந்தரர் அவர்கள் பிறந்த ஊர் எது? திருநாவலூர். சுந்தரர் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருநாவலூர். அடுத்து சுந்தரர் அவர்களின் இயற்பெயர் என்னன்னா நம்பி நம்பியார்வர். சுந்தரர் அவர்களின் இயற்பெயர் என்ன அப்படின்னா நம்பியார்வர். அடுத்து சுந்தரர் தேவாரமானது பன்னிரு திருமு திருமுறைகளின் வைப்பில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஏழாம் திருமுறை. சுந்தரர் தேவாரமானது பன்னிரு திருமுறைகளின் வைப்பில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஏழாம் திருமுறை. அடுத்து சுந்தரர் அவர்கள் எந்த சிற்றரசரால் மகிமையுடன் வளர்க்கப்பட்டார்னா நரசிங்க முனையரையர். சுந்தரர் அவர்கள் எந்த சிற்றரசரால் மகிமையுடன் வளர்க்கப்பட்டார்? நரசிங்க முனையரையர். அடுத்து சிவபெருமான் தம் தோழராக அழைக்கப்பட்டவர் தம்பிரான் தோழர். சிவபெருமான் அவர்களின் தோழராக அழைக்கப்பட்டவர் வந்து தம்பிரான் தோழர். அடுத்து தேவார நூல்களில் செந்துருத்தி பண் கொண்ட பாடல் பாடிய புலவர் யார்னா சுந்தரர். தேவார நூல்களில் செந்துருத்தி பண் கொண்டு பாடல் பாடிய புலவர் பெயர் வந்து சுந்தரர். அடுத்து சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை எனும் நூலையே முதல் நூலாக கொண்டு திருத்தொண்டர் புராணம் என்ற நூலின் நூலை எழுதியவர் யாருன்னா சேக்கிழார். சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை என்னும் நூலையே முதல் நூலாக கொண்டு திருத்தொண்டர் புராணம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா சேக்கிழார். அடுத்து சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை எனும் நூலானது யாருடைய வரலாற்றை கூறுகிறது அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாற்றை கூறுகிறது. சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை எனும் நூலானது யாருடைய வரலாற்றை கூறுகிறது? அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாற்றை கூறுகிறது. அடுத்து சுந்தரரை இறைவன் ஆட்கொண்டவுடன் சுந்தரர் அவர்கள் முதன் முதலில் பாடிய பதிகம் யாது? பித்தா பிறைசூடி. சுந்தரரை இறைவன் ஆட்கொண்டவுடன் சுந்தரர் அவர்கள் முதன் முதலில் பாடிய பதிகம் யாதுன்னா பித்தா பிறைசூடி. அடுத்து நம்பியூரார் அவர்களை சிவபெருமான் ஆட்கொண்ட இடம் எதுன்னா திருவெண்ணெய்நல்லூர். நம்பியூரார் அவர்களை சிவபெருமான் ஆட்கொண்ட இடம் எதுன்னா திருவெண்ணெய்நல்லூர். அடுத்து சுந்தரர் பின்பற்றிய அன்பு நெறி யாதுன்னா ச சகமார்க்கம். சுந்தரர் பின்பற்றிய அன்பு நெறி யாது அப்படின்னா சகமார்க்கம். அடுத்து சுந்தரர் அவர்களின் முதல் மனைவிய பரவையார் எந்த ஊரை சார்ந்தவர்னா திருவாரூர். சுந்தரர் அவர்களின் முதல் மனைவி பரவையார் எந்த ஊரை சார்ந்தவர்? திருவாரூர். அடுத்து சுந்தரர் அவர்கள் மணந்த சங்கிலியார் என்ற பெண் எந்த ஊரை சார்ந்தவர்னா திருவொற்றியூர். சுந்தரர் அவர்கள் மணந்த சங்கிலியார் என்ற பெண் எந்த ஊரை சார்ந்தவர்? திருவொற்றியூர். அடுத்து சொற்பதம் இலக்கண குறிப்பு வந்து ஒரு பொ ஒரு பொருட்பன்மொழி. சொற்பதம் இலக்கண குறிப்பு ஒரு பொருட்பன்மொழி. வீடு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப்பு எழுதுகிற எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக நம்புகிறேன்.
நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடிங்க வந்து நீங்கள் என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும் அப்படின்னா, என்னோடய வீடியோ வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு பா பார்க்குறதுக்கு நீங்கள் என்னோடய பெல் பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். இதை வ வாசித்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வெற்றி பெற பயன்பெற வாழ்த்துகிறேன். நன்றி. நாளைக்கு நம்ம திருமால் பகுதியிலேருந்து நம்ம வினாடை பார்க்கலாம். நன்றி.